சிம்பிளான கார்லிக் பிரெட், அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சீஸியான டாமினோ ஸ்டைலில் பண்ண போகிறோம். இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சமானது. ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுக்கலாம், இல்லை ஸ்நாக்ஸாக கூட கொடுத்து விடலாம், மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக கொடுக்கலாம், டின்னருக்கு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். நல்ல ஸ்பாஞ்சியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் நார்மலாக இல்லாமல் நம்ம அந்த ப்ரெட்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் ஆட் பண்ண போகிறோம். ஸோ அப்படி ஆட் பண்ணும்போது ஒவ்வொரு தடவை கடிக்கும்போது அதனோடய ஃப்ளேவர் எல்லாமே வந்து நமக்கு தெரியும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு உப்பி வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு லேயர்லேயும் அந்த கார்லிக் இருக்கும். இப்போது அதுக்கு 1 teaspoon instant active dry yeast எடுத்துக்கலாம். சுகர் 1 டேபிள் ஸ்பூன் இல்லைனா honey. Luke warm water add பண்ணிக்கலாம் ஒரு அரை கப். இதை மூடி 5 நிமிஷம் வச்சிடலாம். இப்படி வைக்கிறதுனால அது வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகும். இதுக்கப்புறம் 1.5 கப் மைதா எடுத்துக்கலாம். உப்பு, ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறம் பீஸா சீசனிங். இது ரொம்ப முக்கியமானது. இதை போடும்போது அந்த நார்மல் ப்ரெட் மாதிரி இல்லாமல் ஃப்ளேவர் எல்லாமே நான் சொன்ன மாதிரி எல்லா ப்ரெட்டோட எல்லா பக்கமே ஃப்ளேவர் இறங்கும். ஸோ அதனால் பீஸா சீசனிங் ஆட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா கூட மிக்ஸ்டு ஹர்ப் சீசனிங் ஏதாவது இருந்தால் பாஸ்தா சீசனிங் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இதில் பட்டர், இந்த பட்டர் போட்டுட்டு 8 நிமிஷம் நல்லா வந்து பிசைஞ்சிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மைதாலேருந்து க்ளூட்டன் டெவலப் ஆகி ப்ரெட் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ இது மாதிரி பிசையிறதுக்கு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா 8 மினிட்ஸ் ஆகும். நல்லா சாஃப்டாக வந்து ஆகிடும். பட்டர் பிடிக்காதவங்க ஆயில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மூடி நம்ம 2 மணி நேரம் விட்டுடலாம், இல்லைன்னா டபுள் ஆக வரைக்கும். ஃபில்லிங்க்கு சாஃப்டான பட்டர். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பட்டர் தான் ஃப்ளேவர் கொடுக்கும். அப்புறம் ரெட் சில்லி ஃப்ளேக்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பூண்டு, கொத்தமல்லியெல்லாம் ஃபைனாக சாப் பண்ணது, பீஸா சீசனிங் ஒரு டேபிள் ஸ்பூன். நான் நெய் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன், இது ஆப்ஷனல் தான். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி இதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இதுதான் வந்து ஃபில்லிங்க்கு நமக்கு பர்ஃபெக்டான ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். தேவைப்பட்டால் நீங்கள் சின்ன சின்னதாக பன்னீர் கூட க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போது 2 மணி நேரம் ஆயிடுச்சு. நல்லா உப்பிடுச்சு, பார்த்தீங்கன்னாவே தெரியும் அந்த பபிள்ஸ் எல்லாம் ஃபார்ம் ஆகிருக்கு. நம்ம அதை அடிக்கும் போதே தெரியும் நல்லா ஈஸ்ட் வந்து ஆக்டிவேட் ஆகிடுச்சு. நம்ம 1.5 கப் தான் போட்டதுனால மாவு கொஞ்சம் தான் இருக்கும். இது வந்து ஒரு ஃபேமிலி அப்படிங்கும்போது ஒரு 4 பேர்த்துக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போது மாவு தூவிக்கலாம். மாவு தூவிட்டு இந்த டோ வச்சுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா நல்லா திக்கான ஷீட் மாதிரி பண்ணிக்கலாம். எப்பவும் போல் நம்ம ப்ரெட்டுக்கு எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி ரொம்ப தின்னாக பண்ணிடாதீங்க. ஸோ நீங்கள் நல்லா கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் தின்னாக பண்ணி பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை.
ஸோ இப்போ உங்களுக்கு வந்து தெரியும், நான் தேய்க்கும் போது ரெட் சில்லி ஃப்ளேக்ஸாக இருக்கட்டும், பீஸா சீசனிங்காக இருக்கட்டும், அப்படியே அந்த டோ ஃபுல்லாக பரவி இருக்கு பாருங்கள். இப்போ நம்ம தேய்ச்சிட்டோம். இந்த திக்னஸ் நமக்கு வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். கீழே மாவு தூவிடுங்க, இல்லைனா வந்து ஒட்டிக்கும் ஈஸ்ட் இருக்கிறதுனால. இப்போ அந்த ஃபில்லிங் அதை வந்து நம்ம அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹாஃப் மூன் ஷேப்புக்கு கொண்டு வருவோம். ஸோ அதனால் ஒரு சைடு மட்டும் நீங்கள் ஃபில்லிங் ஆட் பண்ணிக்கிறது நல்லது. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்க. இதுலேயே வந்து உங்களுக்கு சிக்கன் வேணும்னா சிக்கனை வந்து நல்லா சீசனிங் எல்லாம் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் சாட் பண்ணி எடுத்துகிட்டு வணக்கி எடுத்துகிட்டு இதில் வந்து போட்டுடலாம். இப்போ நான் போடுறது மொசரெல்லா. இந்த சீஸ் வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இப்படி இல்லைன்னா கூட நம்ம கடைகளில் கிடைக்கிற எந்த சீஸ் வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ப்ரிஃபர் பண்ணுறது இது. இது வந்து டேஸ்ட்டும் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுக்கும். குழந்தைகளுக்கு எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ சீஸ் நீங்கள் போட்டுக்கலாம். சீஸ் சாப்பிட்றதுனால குழந்தைகளுக்கு நல்லது கூட. இப்போ பாருங்கள், இதை நான் க்ளோஸ் பண்ணுறேன். ரொம்ப முக்கியமானது, இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு எட்ஜஸ் எல்லாம் சீல் பண்ணிடணும். இல்லை அப்படின்னா நமக்கு பிரிஞ்சு வந்துடும். ஸோ நான் முதல்ல பண்ணும்போது எட்ஜஸை வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணும்போது லைட்டாக பிரிஞ்சு வந்தது. ஸோ அதனால் நீங்கள் டைட்டாக க்ளோஸ் பண்ணி ஆகணும். ஓப்பன் ஆகி உள்ளே இருக்க சீஸ் எல்லாம் வெளியே வர ஆரம்பிக்கும். அதனால தான் நான் அப்படி சொல்கிறோம். ஸோ பாருங்கள், இதை அப்படியே எடுத்து க்ரீஸ் பண்ண பிளேட்டில் வைக்க போகிறோம். இந்த பிளேட்டை வந்து நான் கொஞ்சம் ஆயிலும் மைதாவும் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி நல்லா வந்து க்ரீஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்படி இல்லைனா கூட இது மேலே ஒரு பேக்கிங் ஷீட் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போது நெய்யோ பாலோ இல்லை எக் வாஷோ பண்ணிவிட்டு மேலே நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி கத்தியை திருப்பி வச்சு நீங்கள் வந்து ஷேப் பண்ணிவிடுங்க. ஸோ இது பண்ணுறதுனால என்னென்னா நம்ம ஸ்டிக்ஸை ப்ரெட் ஸ்டிக்ஸாக கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும், பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும். ரொம்ப டீப்பாக கட் பண்ண வேணாம், மீடியமாக நீங்கள் வந்து ஷேப் பண்ணிவிடுங்க. இதை வந்து திரும்ப ரைஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இதை ப்ரீஹீட் பண்ண அவனில் வைக்க போகிறோம். அவனை வந்து அவன் இல்லைன்னா ஓடிஜியை 10 மினிட்ஸ் 250 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் 45 மினிட்ஸ் 180 டிகிரியில் பேக் பண்ணணும். கடாய் ப்ரெஷர் குக்கர்னால் 10 மினிட்ஸ் இல்லைன்னா 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 45 மினிட்ஸ் மீடியமில் வச்சிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இந்த ப்ரெட் வந்து பேக் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நம்மளுக்கு நல்லா உப்பி வருது. நான் இடையில வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கணுங்கிறக்காக லைட்டாக பட்டரும் நெய்யும் தடவுறேன். ஸோ நீங்கள் இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் கடைசி எடுத்து கூட நீங்கள் பண்ணலாம்.
பட் நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில ஒரு தடவை எடுத்துகிட்டு திரும்ப வந்து செட்டிங் வந்து பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 45 மினிட்ஸ் விட்டுட்டேன். எனக்கு நல்லா ப்ரௌன் ஆகணும்னு தோணுச்சு. ஸோ அதனால் அந்த மாதிரி விட்டுட்டேன். நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ளே ஸ்பாஞ்சியாக இருந்துச்சு. இப்போ நமக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம கொஞ்சம் ஆற விட்டுட்டு சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்கும். திரும்ப கொஞ்சம் மட்டும் லைட்டாக மேலே ஷைனிங்காக க்ரீஸ் பண்ணிவிடுங்க. நெய் இருந்ததுனாவோ இல்லை பட்டர் இருந்ததுனாவோ. இது வந்து பண்ணுறது நான் வீடியோக்காக. மற்றபடி நீங்கள் நார்மலாகவும் நீங்கள் பண்ணி கொடுக்கும்போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா அப்படியே உப்பிடுச்சு. அவனில் வச்சோடனே அதிகமாகவே உப்பிடுச்சு எனக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நான் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் எந்த அளவுக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குன்னு. அப்படியே நம்ம அமுத்தும் போது அப்படியே மேலே வரும் உடனே. ஸோ நம்ம கட் பண்ணிவிட்டு சாஸ் வச்சு சாப்பிட்லாம். சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். இதுலேயே வந்து நான் கோதுமையில் வந்து கூடிய சீக்கிரமாக ரெடி பண்ணி போடுறேன். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்டு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் ஏற்கனவே நான் கோதுமையில் இந்த வீடியோ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் அதையும் பார்க்கலாம் போயிட்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட 1800 ரெசிபிஸ் இருக்குது. சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸ் தான். அது மட்டும் இல்லாமல் சவுத் இண்டியன் ஃபுட்ஸ்.in அப்படிங்கிற வெப்சைட்டை 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். 8000 recipes step by step photos plus வீடியோஸோடு இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம்.